விஜயாஸனப்பெருமாள். நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இது ஐம்பத்தி அஞ்சாவது திருக்கோவில். நவதிருப்பதியில ரெண்டாவது ஸ்தலம். விஜய் ஆசனம்னா பொருள் வந்து வெற்றி, ஆதிசேஷன் மேல வெற்றி, ஆசனத்துல வெற்றியை தரக்கூடிய பெருமாள். இங்க தாயாருடைய திருநாமம் வரகுண மங்கை. மகாலட்சுமினாலே வரத்தை அள்ளி தரக்கூடிய வல்லமை படைத்த தாயார். இங்க சன்னதியில தாயாருடைய திருநாமமே வரகுண மங்கை, வரத்தை அள்ளி கொடுக்கும் குணமுடைய மங்கையார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நவ திருப்பதிக்கு தான் வந்திருக்கோம். திருவைகுண்டத்தில் இருக்கிற நவ திருப்பதியில் இரண்டாவது ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த ரோடு எப்படி வருதுங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமான்னு எதுவும் சொல்லிடாதீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த கோவில்களுக்கு போய் Video போடுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும் இல்லையா? சராசரியா Video தானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிடாதீங்க. இந்த ஒரு வீடியோக்காகவும் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், ஓகேங்களா? தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இங்க பாருங்க, இது வந்து நேரா தூத்துக்குடியில இருந்து அப்படியே வாகைக்குளம், மீனாட்சிப்பட்டி, பேட்மா நகரம், மூலக்கரை அப்படியே வர திருப்புளியங்குடியை தாண்டி வருவோம். இதான் அந்த ரோடு. அப்படியே நேராக அந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுவைகுண்டத்தை பார்க்க போகுது. இப்போ நாம இரண்டாவது நவதிருப்பதி கோவில்ல இருக்கோம். இரண்டாவது நவ திருப்பதி ஸ்தலம் ஸ்ரீ விஜயாஸனப்பெருமாள் திருக்கோவில், ஸ்ரீ வரகுணமங்கை நத்தத்துல அமைஞ்சிருக்கு இந்த கோவில். வாங்க கோவில் எப்படி இருக்கு உள்ள போய் அங்க இருக்கிற சாமிகள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அவசரப்பட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த புரட்டாசி மாசத்துல வர முடிஞ்சவங்க வாங்க, வர முடியாதவங்க இந்த Video மூலமா தரிசனம் பண்ணுங்க. பெருமாள் உங்களுக்கு எல்லாவித அருளும் நலமும் கண்டிப்பா வழங்குவாரு. நம்பிக்கையோட எதை செஞ்சாலும் கண்டிப்பா அதுக்கு பலன் இருக்குங்க. கும்பிடுங்க, கண்டிப்பா நீங்க கேட்டது கிடைக்கும். பாருங்க, ஏரல்ல இருந்து பஸ் இருக்கு. இந்த பஸ் ஸ்ரீவைகுண்டம் திருவைகுண்டம் போகுது, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இந்த கோவில் வந்து முதல் திருப்பதியில இருந்து கரெக்டா ஒரு ஒரு கிலோமீட்டர்ல ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும். மொத்தமா நீங்க ஒன்பது நவ திருப்பதியுமே நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ள சுத்தி பார்த்துடலாம்னு சொல்றாங்க. வாங்க நாமளும் சுத்தி பார்ப்போம், ஓகேங்களா? இங்க வந்து ஆரி சித்தி ஆஞ்சநேயர் சுவாமி இருக்காரு. நினைத்த காரியம் நடக்குமா? நீங்களும் இந்த Video மூலமா வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நினைத்த காரியம் நடக்கும் உங்களுக்கும், ஓகேங்களா?
பேரூரை தாண்டி பெருமாளை தாண்டி போகணும்.
ரெட்டை திருப்பதி அது
அது ஒண்ணுதான் லாங். அது
முன்னாடியே பேரூர்ல ரெட்டை திருப்பதி இருக்குல்ல, பேரூர் தாண்டி
பேரூர்ல இல்ல. இது பெருங்குளம் போயிட்டு இருந்தாலும் சவரமங்கலம்.
இப்ப இங்க பேரூர் உள்ள எப்படி வாகனம் வந்து உள்ள வரோம்ல, உள்ள வரும்போது லெஃப்ட் திரும்பினா தான் பேரூர் வருது.
பேரூருக்கு போகாது.
அதான்.
நவதிருப்பதியில் ஒவ்வொரு கோயில்லையுமே கொடிமரம் இருக்குது, பார்த்துக்கோங்க. கரெக்டாக வழிபட்டு எல்லாரும் சாமியை வேண்டிக்கிட்டு வாங்க.
கவர்மெண்ட்
அர்ச்சனை சீட்டு வாங்கணுமா?
வெயிட் பண்ணி பண்ணிப்பாங்க. இங்க நிக்கிறாங்க, உள்ள வருவாங்க.
ஓ
நரசிம்மர்ட்ட நிக்கிறாங்க, உள்ள வருவாங்க. ஆண்டு கூட்டம்
சரிம்மா.
முடியாது.
இதெல்லாம் வேணாம்ப்பா. உன் தப்பு. நீ வந்து எப்ப
இங்க வந்து கயிறெல்லாம் விற்காங்க. உங்களுக்கு என்ன கயிறு வேணுமோ சாமி கயிறு வாங்கிக்கலாம்.
ஆமா, பூஜை பண்ண.
ஆமா, பூஜை பண்ண கயிறு அம்மா விற்காங்க, வாங்கிக்கோங்க எல்லாரும்.
ம்.
இங்க பாருங்க, புஸ்தகம்லாம் இருக்கு. சாமியோட வரலாறை பற்றின புக்கு எல்லாமே இருக்கு. வாங்கி படிங்க எல்லாரும். பாட்டிக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்.
ஜெய் ஆசன பெருமாள். நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இது ஐம்பத்தி அஞ்சாவது திருக்கோவில். நவதிருப்பதியில ரெண்டாவது ஸ்தலம். விஜய் ஆசனம்னா பொருள் வந்து வெற்றி, ஆதிசேஷன் மேல வெற்றி, ஆசனத்துல வெற்றியை தரக்கூடிய பெருமாள். இங்க தாயாருடைய திருநாமம் வரகுண மங்கை. மகாலட்சுமினாலே வரத்தை அள்ளி தரக்கூடிய வல்லமை படைத்த தாயார். இங்க சன்னதியில தாயாருடைய திருநாமமே வரகுண மங்கை. வரத்தை அள்ளி கொடுக்கும் குணமுடைய மங்கையால் திகழ்வதனால வரகுண மங்கை. நம்ம வேண்டிய வரத்தை தரக்கூடிய தாயார் வரகுண மங்கை தாயார். இந்த தாயார்ட்ட தான் கல்யாணத்துக்கு, தொழிலுக்காண்டி, வித்யாலட்சுமிக்காண்டி பூஜை பண்ணி இந்த தாயார்ட்ட பிரார்த்தனை பண்ணிப்பா. எல்லா வரங்களையும் தரக்கூடிய வல்லமை படைத்த தாயார். நவ கிரகத்துல சந்திரனுடைய ஸ்தலம் திருப்பதியில அந்த சன்னதி சந்திரன், இங்க இவர் சந்திரன். சந்திரனுடைய ஸ்தலம்ங்கிறதுனால மன கிளேசங்கள்லாம் நிவர்த்தியாகும். இங்க உற்சவருடைய திருநாமமே எம் இடர் கடிவா. எம் இடர்னா நம்முடைய கஷ்டங்களை துன்பங்களை தீர்ப்பவன் எனப்படும். ஸ்ரீதேவி பூமிதேவி. விஜயம் என்றால் ஜெயம். நீங்க வேண்டிக்கிற எல்லா காரியமும் வெற்றி காணும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறவா அந்த சிலையில வந்து பிரார்த்தனை பண்ணி எல்லா காரியமும் வெற்றியாகும்.